அண்ணே முதமாடு விரசு கூட வர அந்த காளி மாடு கொஞ்சம் முன்னாடி.
மாடு போட்டு யாரும் விடாது, அவசரப்படாது, நல்லா போடு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் போட்டுமணி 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 போட்டுமணி.
நீங்க விடுங்க, அடுத்து நீங்க விடுங்க,
பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க. போட்டுமணி போட்டுமணி. போட்டுவா போட்டுவா போட்டுவா
ஒதுங்கு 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 அவ்வளவுதான்.
போட்டுவா போட்டுவா போட்டுவா. போட்டு மேல இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலு ஜமாலுதீன் நினைவாக மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரிய ஒன்று விவசாய உறவுகள் வானர மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம் போட்டுமா. இரண்டாவதாக பெருமாளாக்காடு விஜய் பாரத் அம்பலம் சசிகலா ரவிசங்கர் முன்னாள் ஒன்றியத்தூர் பெருந்தலைவர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் துணையா கோராறுவல்காடு அத்தானச்சன் முத்தகிருத்த கோளாரா.
இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள்.
அவர்களோடு இணைந்து வருகின்றிருக்கிற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மேலக்கரை எஸ் பி சி அண்ணன் எம் ஆர் மாரிமுத்து அவர்களையும்
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருள்வேலி ஜமாலுதீன் நினைவாக வானர மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாச துறைச்சாரதி மாப்பிள்ளை விக்கி.
அவர்களோடு இணைந்து வருகின்றிருக்கிற பிள்ளையார் திடல் அருமை அண்ணர் சுரேஷ் அவர்களை வருகவர் என அன்போடு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் பொருத்தி மரியாதை செய்யப்படுகிறது.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி பைக் யாரும் முன்னாடி போகாதீங்க வேணாம்.
சிறப்போடு இங்கு வருகின்ற கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அவைத் தலைவர், முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் அருமை அண்ணார் எஸ் பி சிங்கார அவர்களை வரவேற்கின்றோம்.
முதமாடு பைக்கை பார்த்தா பையன் முன்னாடி வந்துருங்க, வீடியோக்கார முன்னாடி வந்துருங்க, பைக்கை பிடிச்சு முன்னாடி கேளுவா. மணமேல்குடி வடக்கூர் தெரு முத்து மாரியம்மன் தெரு உருத்தான உறவுகள் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக
சேதுபாபா சத்திரம் வடக்குன்றிய செயலாளர் ராமண்ணாக்கார செல்வகுமார் அண்ணன் அவர்களையும்
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்கு நாட்டாணிக்கோட்டை வீர தமிழச்சி வேணிகாசிரி ஆஜி இளையராஜா தோட்டா ரகுமானா ஜமாலுதீன் ஆசைக்கு இருவேலியா. பசு பசு கவனா. திருவாங்காடு வெள்ளக்குட்டி அம்பல கும்பகோணம் குட்டி பிரவீனா. இடையாட்சி மங்கல மன்னார் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி தேவரா. சுடலவேலை சேர்ந்த கருப்பையா கோனாரா. கடுமையான போராட்டம். பெருமாளாக்காடு விஜய் பாரத் அம்பலமா. கல்லூரணிக்காடு சித்தி விநாயகரா. கடுமையான போராட்டம். அந்த முதமாட்டுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா முன்னாடி வந்துரு, யாரும் பக்கத்துல போகாத, மாடு வெளியில ஓடி போயிடும். ரொம்ப சிரமப்பட்டு நினைக்கிறதுக்காக பைக் யாரும் இந்த பக்கத்துல போகாத வந்துருங்க. பைக்கை பார்த்தா அது வராது, சொன்னா கேளு, முன்னாடி வந்துரு. யூடியூப் யூடியூப் வாங்க peravurani ராஜேந்திர ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கு. மாடு பக்கத்துல போய் என்ன என்ன தடையா போலீசார புது பைக்கு யாரு மாடு பக்கத்துல போகாத சொல்றது சொல்லிட்டு வாய ஆரம்பிச்சு முன்னாடி வந்துரு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ஸ்ரீ வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள் ராமநாதபுரம் மாவட்டம் காயல்குடி இருவேலி சமாலுதீன் வாழற மாணிக்கம் மோனீஸ்வரன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம் துறைச்சாறு ஆலடி காடு விக்கி.
நான் மாடை விட்டுருவோமா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணம் குட்டி பிரவீன், திருலாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் அடைக்கலங்காத்து ஐயனார் வெள்ளக்குட்டி அம்பலம்.
அந்த சைடே போயிருவோம்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அஞ்சா நெஞ்சன் முத்துகிருஷ்ண கோனாரா. கடுமையான போராட்டம்.
இறங்கி நடுங்க, இறங்கி நடுங்க, மாடு போட்டோம், இறங்கி நடுங்க.
ஆம்பளை ஆளு கிடையாது, பைக் சார் வாங்க. செய்தி பொம்பளை ஆளு மட்டும்
ஆமாம். ஆ
கடுமையான நேரத்தை சொல்லிக்கலாம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருலாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் அடைக்கலங்காத்து ஐயனார் வெள்ளக்குட்டி அம்பலம் கும்பகோணம் குட்டி பிரவீன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் வெள்ளிமடம்.
போறீங்களா?
கடுமையான போராட்டம்.
அப்படியே காமிங்க மாடு.
வா வா பைக் வந்துருங்க, பக்கத்துல போகாத போயிட்டு அஞ்சு லட்சம் முன்னாடி வந்துடணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்டம் காயல்குடி இருவேலி சமாளத்தின் நினைவாக ஆசைக்கு வாழறமாணிக்க மோனீஸ்வரர். பேசி வருகின்ற சாரதி மாற்றி வைத்தியர் கைலாசம் வெள்ளக்குட்டி அம்மானா வெள்ளக்குட்டி அம்மானா ரேகா நட்டார்கள். உலக சாதனை பைசார் வாங்கி கொடுங்க. நாற்பத்தஞ்சு ஆண்டிக்கு போங்க. விலாசனி சேர்ந்த கைலாசமா உரக்கர சொன்ன காட்டியா ஆலடி காட்டு சொன்ன வித்தியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி திரு வடக்கூர் மொத்த வாரியம்மன் உரத்தான வருவர்களா. காயல்குடி இருவேலி ஜமாலுக்கு நினைவாக ஆசைக்கு ஆசைக்கு வாழமாணிக்க மோனீஸ்வரன். கொடி கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி வந்துவிட்டு முதல் பரிசு பெறுவதற்கு காயல்குடி இருவேலி கொடி கொடி மூன்றா
.
முதல் பரிசை பெறுவதற்கு மணல் வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக ஆசிக் பிரதர்.
அந்த மாடு மோட்டர் இல்லாம மாடு.
வாங்கினார் ஓட்டி வந்த காரு சுமந்தான். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு முல்லாங்காடு
அந்த மாட்டை சைடு போடுங்க. சாவி போடுறா பார்த்தா மாடு பிடிச்சிட்டு பாரு.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக ஆசி வாழற மாணிக்க மோனீஸ்வரர் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம் சிலாத்தனி சேர்ந்த ஜமாலுதீன் நினைவாக ஆசைக்கு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சேதுபா சத்திரா.
முன்னாடி மாடு வந்துட்டு இருக்கு சீட்டுக்கு.
போட்டுபா.
கணபதி ஆகியோடு வெளிமடம் கிராமத்திற்கு பெருமை சேர்த்த
என்ன டிரான்ஸ்போர்ட் சொன்னாப்ல? சேதுபா சத்திரம். பாலமுருகன் பாலமுருகன் டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் எட்டு மூணு ஒண்ணுதாயா.
நீலகண்டன் அவர்களே விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு துள்ளாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் துணாய் பகவதி அம்மன் யுவராஜ பலம்.
தற்பொழுது சென்ற மாடு நாடிய முகத்தை தாண்டி இருக்கு. அனைவரும் தயாரா இருக்க. அஞ்சு கொடி
ஆறு பரிசு சொன்னீங்க, இந்த அஞ்சுக்கு வந்துட்டீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல் கூடி வடக்கூர் பெரிய முத்து மாரியம்மன் துணை பொறுப்பான உறவுகள். சாயல்குடி இருவேலியை சேர்ந்த ஜமாலுதீன் நினைவாக ஆசைக்கு வாழுற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சேதுபா சத்திரம் திருமுருகன் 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 எட்டு மூவர் போட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை கம்பம் புதுப்பட்டி ஆசை மரக்காவலசை குமரேசன் அம்பலம்.
அன்போடு கேட்டு வருகின்றார்.
நீ போ ஓடி இறங்குவியா? வண்டியில ஓடி பார்த்தாதான் தெரியும். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு பகவதி அம்மன் பதினெட்டாம் படி கருப்பர் துணை. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை சாயல்குடி இருவேலிய ஜமாலுதீன் நினைவாக ஆசைக்குருதர் வானரமாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சேதுபா சத்திரா திருமுருகன் எட்டு மூவர்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. விழா குழுவினர் தயாரா இருக்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் அம்பலம் பிரதர்.
கொஞ்சம்
பதினெட்டு வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணாய். ஒரு காண உறவுகள் சாயல்குடி இருவேலி சமாளுக்கு நினைவாக ஆசிக் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாச மாலடிக்காடு விற்கிற.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணாய் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலா சாயல்குடி இருவேலியை சேர்ந்த ஜமாலுதீன் நினைவாக ஆசிரியர் இருக்கட்டுமா.
போயிருங்க போயிருங்க போயிருங்க. ஓகே ஓகே,
இரண்டாவதாக சேதுபா சந்திரா துரைமுருகன் எஸ்எம்ஆர் பாலமுருகன் எஸ்எம்ஆர்
விடுங்க விடுங்க.
எழுதி எழுதிக்க
மூன்றாவதாக வெள்ளாங்காடு பதினெட்டாம் படி கருப்பர் துணாய்.
எல்லா மாடு
முதல் பரிசை தட்டி செல்ல மாடு.
அண்ணே நாலு எழுதிக்க. செல்வம் அந்த அடுத்த ஒரு பையன் வரல. யார் நாலு அஞ்சு ஆறு யார் சண்டை போடாதேப்பா. டேய் சண்டை போடாத, பேரை மேல சொல்லு, இங்க வா. இதெல்லாம் சத்தம் போடாத, இங்க வா, சொல்லு என்னன்னு சொல்லி கேட்போம். சத்தம் போடாம போங்க.
விழா கமிட்டிக்கு வாங்க, உங்களுடைய குறைய சொல்லுங்க.
ஆமா தெளிவா கேட்டு எழுதிக்கப்பா. ஆறு பரிசு.